அதாவது கடந்த 2 வாரங்களாகவே குஜராத் மாநிலத்தில் ராஜ்புத் பிரிவினர் பாஜகவுக்கு எதிராக கடுமையான போராட்டங்களை நடத்தி வருகிறார்கள். அதாவது அங்குள்ள அதாவது பாஜக வேட்பாளரும் அமைச்சருமான புருஷோத்தமன் ரூபாலா ராஜ்புத் சமூகத்து பெண்ணுங்களை இழிவுபடுத்தும் வகையில் பேசியதாக குறிப்பிட்டு அவருக்கு எதிராக தற்போது அங்கு போராட்டங்கள் நடைபெற்று வருகிறது. அவர் ராஜ்காட் தொகுதியில் போட்டியிடுகிறார். அவரை உடனடியாக மாற்ற வேண்டும், வேட்பாளர் அதாவது பாஜக வேட்பாளராக அவர் தொடரக்கூடாது, அவரை நீக்க வேண்டும் என்கிற கோரிக்கைகளுடன் பாஜகவில் தொடர் அதாவது குஜராத் மாநிலத்தில் தொடர் போராட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. இந்த போராட்டங்கள் தற்போது உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட பல மாநிலங்களுக்கும் இந்த ராஜ்புத் பிரிவினர் விரிவுபடுத்தி இருக்கிறார்கள். நேற்று உத்தரப்பிரதேச மாநிலம் ஷஹாரான்பூரில் கூட மகா பஞ்சாயத்து கூட்டத்தை நடத்தி இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, அந்த கூட்டத்தில் முக்கியமாக பாஜகவை தோற்கடிக்க உறுதிமொழி எடுத்திருக்கிறார்கள். அதாவது ராஜ்புத் சமூகத்தினர் கிட்டத்தட்ட பல்வேறு மாநிலங்களில், வட மாநிலங்களில், குறிப்பாக குஜராத், உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், ஹரியானா, சத்தீஸ்கர் உள்ளிட்ட பல மாநிலங்களில் இருக்கிறார்கள். இவர்கள் அனைவரும் தற்போது ஒட்டுமொத்தமாக சமூக ஊடகங்களிலும் பாய்காட் பாஜக என்கிற ஹேஷ்டேக் உடன் பிரச்சாரங்களை தொடங்கி இருக்கிறார்கள். பல மாநிலங்களில் தொடர் போராட்டங்கள் நடத்தப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் தான் நேற்றைய தினம் ஷஹரான்பூரில் ஒரு மாபெரும் மகா பஞ்சாயத்து கூட்டம் நடைபெற்றிருக்கிறது. இதில் 50,000க்கும் மேற்பட்ட மக்கள் நேற்றைய தினம் கலந்து கொண்டு பாஜகவுக்கு எதிரான பல்வேறு தீர்மானங்களை நிறைவேற்றி இருக்கிறார்கள். அதில் ஒன்றுதான் பாஜகவை 20 இடங்களுக்கு மேல் தோற்கடிக்க வேண்டும் என்று அறிவித்திருக்கிறார்கள். தங்களுடைய பிரிவினர் நினைத்தால் பாஜகவை 20 இடங்கள் வரை தோற்கடிக்க முடியும் என்று வெளிப்படையாக அறிவித்து தற்போது பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த புருஷோத்தம் ரோபாலா பிரச்சனை மட்டுமல்ல, அதாவது தங்களுடைய சமூகத்தினருக்கு உரிய அரசியல் அங்கீகாரம் வழங்க பாஜக மறுத்து வருகிறது. போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படவில்லை. ஏற்கனவே 80 தொகுதிகளில் இவர்கள் முன்பு போட்டியிட்டிருந்த நிலையில் தற்போது முன்னாள் அமைச்சர் VK. Singh உள்ளிட்ட பலருக்கு வாய்ப்பு வழங்கப்படவில்லை. இவற்றைக்கெல்லாம் எதிர்ப்பு தெரிவித்துதான் இந்த போராட்ட அறிவிப்பை வெளிப்படையாக அறிவித்து தற்போது போராட்டங்கள் நடத்தப்பட்டு வருகின்றன. அரசியலிலிருந்து ராஜ்புத் சத்திரிய பிரிவினரை நீக்கும் முயற்சியில் பாஜக இறங்கியுள்ளது. இந்த சமூகத்தினரை தொடர்ந்து அவமதிக்கும் வகையில் பாஜக செயல்பட்டு வருகிறது. ஆகவே வரும் தேர்தலில் பாஜகவை முழுமையாக தோற்கடிக்க வேண்டும் என்ற வெளிப்படையான பிரச்சாரத்துடன் ராஜ்புத் சத்திரிய பிரிவினர் தற்போது பல இடங்களில் போராட்டங்கள் நடத்தி வருகின்றன. உத்தரப்பிரதேசத்திலும் இந்த பிரிவினர் பெரும்பான்மையாக போராட்டங்களை நடத்துகிறார்கள். குறிப்பாக ராஜ்புத்திரர்கள் தாகூர் என்று உத்தரப்பிரதேச மாநிலங்களில் அழைக்கப்படுகிறார்கள். அதாவது மேற்கு உத்தரப்பிரதேசத்தில் பெருமளவுக்கு இவர்களுக்கு அதாவது எண்ணிக்கை இருக்கிறார்கள். ஆகவே மேற்கு உத்தரப்பிரதேசத்திலும் கடுமையான பிரச்சாரங்களை தற்போது தொடங்கி இருக்கிறார்கள். வரும் 12ஆம் தேதி மீரட்டிலும் ஒரு மகா பஞ்சாயத்து கூட்டத்தை கூட்டி அங்கும் பாஜகவுக்கு எதிரான முழக்கங்களை எழுப்ப தற்போது திட்டமிட்டிருக்கிறார்கள். உமேரா.
விவரங்களுக்கு நன்றி பால்முருகன்.